கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதிசயங்களை செய்கிறவர். அவர் அற்புதமானவர். அவர் சர்வ வல்லமையுடையவர். இந்த தேவன் அவருடைய அற்புதங்களை நம்முடைய வாழ்வில் பெற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், விசுவாசம். விசுவாசம் என்றால் என்ன என்றால், இந்த வசனத்தின்படி அது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், நம்முடைய நம்பிக்கையிலே உறுதியாய் இருக்கிறதும், காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. தற்போது தற்காலத்திலே அது கண்களுக்கு காணப்படாது, இல்லாதது போல் இருக்கும். ஆனால் அதை நிச்சயமாய் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாய் கா நம்ப வேண்டும். அதுதான் விசுவாசம். இந்த அதிகாரத்திலே கீழே உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது பரிசுத்த வேதாகமத்தில் அநேக தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசத்தினாலே பெரிய பெரிய காரியங்களை செய்தார்கள், உலகை ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம். அநேக தியாகங்களை கூட பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று இந்த ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படி என்றால் விசுவாசம் என்னென்றால், தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தேவன் இருக்கிறார் என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். தேவன் இருக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஆபிரகாமனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது ஆபிரகாமனுடைய விசுவாசத்தை அழகாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். அதாவது தேவனை மரித்தோரிலிருந்து உயிர்ப்பித்து விசுவாசித்தவைகளை இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவர் என்று அறிந்திருந்தார் ஆபிரகாம். ஆகையினால தான் உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும், வானத்து நட்சத்திரங்களைப் போல் இருக்கும், கடற்கரை மணலை போல் இருக்கும், நீ அநேக ஜாதிகளுக்கு தவ தகப்பனாவாய் என்று சொல்லுவதை நம்புகிறதற்கு அங்கே ஒரு ஏதுவும் இல்லை, ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஆனால் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தார்.
கீழே உள்ள வசனங்கள் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசம் பலமுள்ளதாய் காணப்பட வேண்டும். அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன்னுடைய சரீரம், தன் மனைவியாகிய சாராளுடைய சரீரம் செத்து போய் இருந்ததை எண்ணாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை முழு நிச்சயமாய் நம்பி அதை குறித்து அவிசுவாசமாயிராமல் சந்தேகப்படாமல் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானார். அப்படிதான் நாமும் கூட நம்முடைய விசுவாசத்திலே நாம் சோர்ந்து போகாமல் பலகீனமாப்படாமல் இருப்பதற்காக தேவனை மகிமைப்படுத்தி அவரை நாம் ஸ்தோத்தரித்து இருக்கும் பொழுது நம்முடைய விசுவாசம் பலப்படும். அப்பொழுதுதான் தேவனுடைய கரங்களிலிருந்து அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்விதமாக விசுவா முழு நிச்சயமாய் தேவனை நம்பி அவரிடத்திலிருந்து அநேக அற்புதங்களை நாமும் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் விசுவாசத்தோடு நாங்கள் கர்த்தரை தேட, கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆபிரகாமை போல முழு நிச்சயமாய் கர்த்தரை நம்பி அநேக ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. விடுதலைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.